வணக்கம். பிடிக்காத வாழ்க்கை. ஒரு கிராமத்தில் வாலிபன் ஒருவன் மூன்று வேளை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்று ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்ந்து வந்தான். ஆனாலும் அவனுக்கு அவன் வாழ்க்கையின் மேல் அவ்வளவு விருப்பம் இல்லாமல் மற்றவர்களின் வாழ்க்கையை பார்த்து அவர்களைப் போல் நம்மால் இருக்க முடியவில்லையே என்று தினமும் நொந்து கொண்டான். நாளுக்கு நாள் அவனுக்குள் இருந்த இந்த ஆசையினால் அவன் நிம்மதி பறிபோனது. ஒரு கட்டத்திற்கு மேல் இறைவனிடம் இதை பற்றி கேட்க முடிவு செய்தான். இறைவனை காண காடு மலை என்று பயணப்பட்டவன் ஒரு அழகான நதிக்கரையில் அமர்ந்து இறைவனை நோக்கி தவம் இருக்க தொடங்கினான். பல மாதங்கள் தொடர்ந்து கடுமையாக தவம் இருந்தான். கடவுளின் பெயரை உச்சரித்து தவம் இருக்கும் அந்த வாலிபனின் நோக்கத்தை புரிந்து கொண்ட இறைவன் அவன் முன் தோன்றினார். சொல் மகனே, எதற்காக என்னை நோக்கி தவம் இருக்கிறாய்? என்னிடமிருந்து எதை பெற விரும்புகிறாய் என்று கேட்டார் இறைவன். இறைவனை கண்ட மகிழ்ச்சியில் அவரை வணங்கிவிட்டு, கடவுளே, இப்போது நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் என்னுடைய சராசரி வாழ்க்கை பிடிக்கவில்லை. எத்தனை பேர் மிகவும் மகிழ்ச்சியுடன் செல்வ செழிப்புடனும் இருக்கிறார்கள். எந்த கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். அதே போன்ற வாழ்க்கை நான் எனக்கும் வேண்டும் கடவுளே என்று இறைவனிடம் கேட்டார். இதுதான் உன் பிரச்சனையா? சரி, நான் உனக்கு ஒரு வரத்தை தருகிறேன். நீ யாரை போல் வாழ விரும்புகிறாயோ அவர்களின் உடலில் ஒரு நாள் முழுவதும் நீ தங்கிக் கொள்ளலாம். இதே போல் மூன்று நாட்கள் மூன்று நபர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். மூன்று நாட்கள் முடிந்து நான்காவது நாள் என்னிடம் வா. மூன்று நாட்களில் யாருடைய வாழ்க்கை சிறந்தது என்று நீ நினைக்கிறாயோ அந்த வாழ்க்கை உனக்கு தருகிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார் கடவுள். வரத்தை பெற்றுக் கொண்ட அந்த மனிதன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். வேகமாக அவன் கிராமத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். நாளை முதல் தன்னுடைய வாழ்க்கையை மாறப்போகிறது என்று நினைத்து நினைத்து வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்று நிம்மதியாக உறங்கினான். பொழுது விழுந்தது. தன் வாழ்க்கையை தேடி புறப்பட்டான். எதிரே கோவிலில் பிச்சைக்காரன் இருப்பதை பார்த்தவன் இப்படி யோசித்தான். இவனுக்கும் எந்த கவலையும் இல்லை. கோயிலில் மணி அடித்தால் மூன்று வேளையும் பிரசாதம் உணவாக கிடைக்கிறது. இவனிடம் யாரும் அதிகாரம் செய்வதில்லை. மூன்று வேளை உணவு கிடைக்கிறது. நிம்மதியாக கோவிலில் உறங்குகிறார். இவனிடம் தான் எதிர்பார்க்கும் வாழ்க்கை இருக்கும் என்று அவனின் உடலில் அந்த வாலிபன் புகுந்து விட்டார். இப்போது அவன் பிச்சைக்காரனாக வாழ ஆரம்பித்து விட்டான். சிறிது நேரத்தில் கோவிலில் பிரசாதம் கொடுக்க மணி அடித்தார்கள். பிச்சைக்காரன் வேகமாக தன் தட்டை எடுத்துக்கிட்டு ஓடினான். அங்கிருந்தவர்கள் அவனை ஓரமாக நிற்கச் சொல்லி பக்தர்களுக்கு கொடுத்த பிறகு உனக்கு பிரசாதம் கிடைக்கும் என்று விரட்டினார்கள். பிச்சைக்காரன் ஏக்கமாக அந்த உணவை பார்த்து கொண்டிருந்தான். எல்லோருக்கும் கொடுத்தது போக மீதி இருந்த கொஞ்சம் உணவு மட்டும் அவனுக்கு கிடைத்தது. இது அவனின் கால் வயிற்று பைசை கூட போக்கவில்லை. சரி, பரவாயில்லை, மதியம் கிடைக்கும் அன்னதானத்தில் வயிறார சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று உறங்க சென்று விட்டான் அந்த பிச்சைக்காரன்.
மதிய வேளையும் அன்னதானம் கொஞ்சமாகவே கிடைக்க தண்ணீரை வயிறு நிறைய குடித்துவிட்டு இரரா இரவாவது வயிறார உணவு கொடு ஆண்டவா என்று வேண்டி வேண்டிவிட்டு பசி மயக்கத்தில் நன்றாக உறங்கிவிட்டான். இரவு வெகு நேரம் உறங்கியவன் எழுந்து பார்த்தபோது அன்னதானம் முடிந்து கோவில் கதவுகள் மூடப்பட்டு இருந்தது. எல்லோரும் சென்றிருந்தார்கள். இரவு பட்டினிதானா என்று வயிற்றில் ஈரத்துணி கட்டிக்கொண்டு உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்தார். உடனே அவன் உடலை விட்டு வெளியே வந்த வாலிபன் இப்படி சொன்னார். அட பாவமே, என்னக்காவது பரவாயில்லை, மூன்று வேளை உணவு கிடைக்கிறது. ஆனால் இவனுக்கோ மூன்று வேளை உணவே பெரும் போராட்டமாக உள்ளதே. இவன் மூன்று வேளையும் நன்றாக உணவை உண்டுவிட்டு உறங்குகிறார் என்றவல்லவா நினைத்தேன். ஆனால் இவன் பசி மயக்கத்தில் தான் உறங்குகிறான். இந்த வாழ்க்கை வேண்டாமப்பா என்று புறப்பட்டான். மறுநாள் விடிந்ததும் தனக்கு பிடித்த வாழ்க்கை தேட தயாரானான். எதிரில் ஒரு இராணுவ வீரன் வருவதை பார்த்தான். எவ்வளவு கம்பீரமான தோற்றம் இவருக்கு, ஊரில் எவ்வளவு மதிப்பு, இவரை போன்ற வாழ்க்கை தான் எனக்கு வேண்டும் என்று தான் இராணுவ வீரன் உடலில் புகுந்து விடுகிறார். வீட்டிற்கு சென்ற இராணுவ வீரன் தான் நாளை அவசரமாக புறப்பட வேண்டும் என்றும் மனைவிடம் சொல்ல, ஏன் இன்னும் உங்கள் விடுமுறை நாட்கள் முடியவில்லையே என்று கேட்கிறாள் மனைவி. ஆமாம், இன்னும் விடுமுறை நாட்கள் இருக்கிறது. ஆனால் நாட்டின் எல்லையில் பதற்றமான சூழ்நிலை நிலவுவதால் உடனே புறப்பட்டு வர வேண்டும் என்று அதிகாரிகள் உத்தரவு என்று பதிலளித்தார். சரி, நாளை புறப்பட தேவையான பொருட்களை பக்கத்து நகரத்திற்கு சென்று வாங்கி வருகிறேன் என்று மனைவியிடம் கூறிவிட்டு காட்டு வழியாக சென்று கொண்டிருந்த போது திடீரென சுற்றி வளைத்த தீவிரவாதிகள் இவரை நோக்கி தாக்குதல் நடத்தினார்கள். அருகில் இருந்த புதரில் மறைந்து அவர்களிடம் இருந்து தப்பித்தார். இந்த முறை எப்படியோ தப்பித்து விட்டேன், அடுத்த முறை தப்பிக்க விடக்கூடாது என்று பேசிக்கொண்டே தீவிரவாதிகள் அங்கிருந்து சென்றனர். மனைவியிடம் காட்டில் நடந்ததை பற்றி இராணுவ வீரன் கூற மனைவியோ கண்ணீர் விட்டு அழுதார். இராணுவ வீரனின் உடலை விட்டு வெளியே வந்த வாலிபன், ஐயையோ, இது என்ன வாழ்க்கை, ஒரு நிமிடம் கூட உயிருக்கு உத்தவ உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை, இவர்களை போல் வாழ்க்கை எல்லாம் என்னால் வாழ முடியாதப்பா என்று அங்கிருந்து புறப்பட்டார். கடைசியாக மூன்றாவது ஒரு குடும்பத் தலைவனை பார்த்தார். அவரை பார்த்தால் மிகவும் சந்தோஷமாக இருப்பதை போல் தோன்றுகிறது. ஆஹா, மிகவும் மகிழ்ச்சியாக இவர் இருக்கிறார். தனக்கு பிடித்த வாழ்க்கை, அன்பான மனைவி என்று நிச்சயம் இவர் நிறைவான வாழ்க்கை தான் வாழ்வான் என்று அவனின் உடலில் புகுந்தார். குடும்பத் தலைவன் குடும் குழந்தைகளுடன் சிரித்த முகத்துடன் விளையாடி கொண்டிருந்தாலும் அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் அடுத்த மாதம் குடும்ப குடும்ப செலவுகள், பிள்ளைகளின் படிப்பு செலவுகள், தாய் தந்தையின் மருத்துவ செலவுகள் என்று தன் வருமானத்திற்குள் செலவை எப்படி கட்டுப்படுத்துவது, அதிக நேரம் வேலை செய்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பணம் கிடைக்குமே என்று சிந்தித்துக் கொண்டே நிம்மதி இல்லாமல் இருப்பதை பார்த்த இள வாலிபர் உடனே அவனை உடலை விட்டு வெளியே வந்து விடுகிறார். நாளை நான்காவது நாள் இறைவனை சந்திக்க வேண்டியதால் இவர்களின் வாழ்க்கை பற்றி சிந்தித்துக் கொண்டு அவனால் அந்த இரவு உறங்க முடியவில்லை. தவித்துக் கொண்டிருந்தான். மறுநாள் இறைவனின் முன்னால் தலை குனிந்து அமைதியாக நின்றான்.
இறைவன் வாலிபர் முன் தோன்றி, உன் வருகை எதிர்பார்த்ததுதான், காத்து கொண்டிருந்தேன், உனக்கு பிடித்த சிறந்த வாழ்க்கையை கண்டுபிடித்து விட்டாயா என்று கேட்க எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக நின்றான் வாலிபன். ஏன் இன்னும் கண்டுபிடிக்கவில்லையா? வேண்டுமென்றால் இன்னும் மூன்று நாட்கள் அவகாசம் தரவா என்று கேட்டதும், வேண்டாம் அல்ல இறைவா, வேண்டாம், எனக்கு எந்த அவகாசமும் தேவையில்லை, எனக்கு என் வாழ்க்கையே போதும், மற்றவர்களிடம் வாழ்க்கை வேண்டாம் என்று பதற்றத்துடன் வாலிபன் கூற இறைவன் கொஞ்சம் பலமாக சிரித்தார். ஏன் இந்த திடீர் மாற்றம் என்று இறைவன் கேட்க, இறைவா, இங்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள், போராட்டங்கள், அடுத்த நாள் என்ன நடக்குமோ என்ற பயம் என்று அனைத்தும் இருக்கத்தான் செய்கிறது. அதை அவரவர் இடத்திலிருந்து பார்த்தால்தான் தெரியும். இதில் என்ன ஒரு சின்ன வித்தியாசம் என்றால், அவர்களின் தகுதிக்கு ஏற்ப சந்தோஷங்கள், துரோகங்கள், ஏமாற்றங்கள் போன்றவற்றை அனுபவிக்கிறார்கள். அவ்வளவுதானே தவிர இங்கு குறைகள் இல்லாத மனிதர்களே இல்லை என்பதை முழுமையாக உணர்ந்து கொண்டேன் என்று கண்ணீர் மல்க கூறினான் அந்த வாலிபன். அதை அமைதியாக கேட்ட இறைவன் இப்படி சொன்னார். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள் மகனே, உன்னுடைய வாழ்க்கையில் உண்டாகும் கேள்விகளுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் தான் பதிலை தேட முடியும் வேண்டும். மற்றவர்களின் வாழ்க்கையில் தேட நினைப்பது முட்டாள்தனம். உனக்கே பிடிக்காத வாழ்க்கையை நிச்சயம் உனக்காக நான் படைக்க மாட்டேன். உன் படைப்புக்கு ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். அந்த காரணத்தை நீ முழுமையாக கற்றுக்கொள்வாய். இங்கு காரணமில்லாத எந்த காரியமும் நடைபெறுவதில்லை என்பதை முழுமையாக புரிய வைத்துவிட்டு இறைவன் மறையத் தொடங்கினார். அவரவருக்கு அவர்களின் வாழ்க்கைத்தான் சிறந்தது என்று தீர்க்கமான முடிவுடன் தன் வாழ்க்கையை வாழத் தொடங்கினான் அந்த வாலிபன். எப்படி இருந்துச்சு இந்த கதை? இக்கதையை பிடித்திருந்தால் ஒரே ஒரு லைக் தந்து ஆதரிக்கவும்.